கள்ளக்குறிச்சியில் கொழுத்துபோய் கள்ளச்சாராயம் குடித்து செத்தனர். அப்போது கூட எவன் செத்தாலும் நாங்கள்தான் அழ வேண்டும் என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி விமர்சனம் செய்தார். சென்னை புழல் அடுத்த காவங்கரை பகுதியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பகுதி செயலாளர் நாராயணன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது கள்ளக்குறிச்சியில் சோக சம்பவம் நடந்தது. கொழுத்து போய் விஷசாராயம் குடித்துவிட்டு செத்தார்கள் என்றும், எவன் செத்தாலும் நாங்கள் தான் அழ வேண்டும், கொழுத்து போய் குடித்துவிட்டு செத்திருந்தாலும் திமுக அரசு பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்றும் ராமதாஸ், எடப்பாடி போன்ற எதிர்க்கட்சியினர் இதனை பயன்படுத்தி பிரச்சினை எழுப்பினர். இருப்பினும் திமுக அரசு திறம்பட செயல்பட்டது என விமர்சித்தார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு மிக பிரச்சனையாக ஏற்பட்ட நிலையில் விக்கிரவாண்டி தேர்தலில் உதயநிதி மட்டுமே பிரச்சாரத்தில் மேற்கொண்டு வெற்றி பெற செய்தார் எனவும், இதுபோன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு இயக்கத்தில் இணைந்து கடந்த ஐந்து தேர்தல்களில் வெற்றி பெற செய்த துணை முதல்வர் உதயநிதி மட்டுமே என தெரிவித்தார். திமுகவை எதிர்த்தவர் எவராக இருந்தாலும் நீண்ட நாள் வாழ்ந்தது கிடையாது என்றும், இயக்கத்தை அழிக்க நினைப்பவர்களை சமாதி கட்டிய பெருமை திமுகவுக்கு உள்ளது என கூறினார். எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஒரே சின்னத்தில் நிலைத்து நிற்கும் ஒரே கட்சி திமுக மட்டுமே. வருகின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவை வெற்றி பெறும் எனவும் விமர்சித்தார். மேலும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரத்தை பற்றி பேசியது பொதுமக்களிடையே சலசலப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.
ஆண்டிலே பணியாற்றிக் கொண்டிருந்த நேரத்திலே தான் கள்ளக்குறிச்சியிலே ஒரு சோக சம்பவம் நடந்தது. கொழுத்து போய் விஷசாராயத்தை கொடுத்து செத்தான். நான் இப்படிதான் பேசணும், வேற வழி கிடையாது. ஏனென்று சொன்னால் எவன் செத்தாலும் நாங்கள் தான் அழ வேண்டியதாக இருக்குது, வழி கிடையாது. அவர்களெல்லாம் கொழுத்து போய் குடித்து விட்டால் அதற்காக பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் கூட அந்த தேர்தலிலே மிகப்பெரிய பிரச்சாரமாக டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அவருடைய கூட்டணியில் இருப்பவர்களும் எடப்பாடியும் பூதாகாரமாக அந்த பிரச்சனையை எழுப்பினார்கள். அந்த தேர்தலிலே நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிற நேரத்திலே தான் தேர்தலுக்கு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் சென்னையிலே ஆம்ஸ்ட்ராங் கொலை மிகப்பெரிய பிரளயத்தை உருவாக்க நினைத்தார்கள். ஏன் இதே பகுதியிலே கூட இருந்தது. அந்த கொலையை வைத்து அரசியல் நடத்தினார்கள். ஆனாலும் கூட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம்முடைய கழகத்தின் சார்பாக ஒரே ஒருவர் தான் பிரச்சாரத்திற்கு போனார். அவர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அறுபத்தி இரண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்த மாபெரும் தலைவராக அவர் திகழ்ந்தார். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நடந்தபோது பெருச ஆளுக்காக பேசணும். ஆனால் உண்மை ஒரு வாரத்துக்குள்ள வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது, பிரச்சனையும் அடங்கிவிட்டது. ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைப்பவன் எவனாக இருந்தாலும் வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. காங்கிரஸ் கூட காளை மாட்டில் ஆரம்பிச்சு நாட்டையில போய் பசுங்கணுமா மாறி இப்ப கையில் நிற்குது. அதே போல அதிமுக.